நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 21. இருவரின் சண்டையும் ஒரு முடிவுக்கு வந்திருப்பதை ஹாலின் சோஃபாவில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் பானுமதி. மது கதவை திறக்கவும் அவளை முறைத்து பார்த்தான் அகிலேஷ். எதுக்கு கோபம்னு சொன்னாதானே என்னால அதை சரி செய்ய முடியும். இப்படி என்னை ஒதுக்கி வச்சா நான் என்ன செய்வேன் சொல்லு? அகில் கேட்க, ஏன் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? அந்த மஞ்சு என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? அதான் அவங்க நர்மதா மேல அக்கறையில கேட்டாங்கன்னு சொன்னேன்ல. நான் மறுபடியும் அதே குழியில விழமாட்டேன் மது. என்னால நீங்க மறுபடியும் உடஞ்சு அழறதையோ மன அழுத்தத்துல தவிக்கிறதையோ பார்க்க முடியாது. உங்களை சேர்த்தி எடுக்க எத்தனை கஷ்டப்பட்டு இருக்கேன் தெரியுமா? மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது தப்பா நடந்தா அதை என்னால தாங்கவே முடியாது மாமா சொன்ன மது அவன் முன்னே மடங்கி அமர்ந்து அழுதுவிட பானுமதி மகளின் கண்ணீரில் பதறி எழுந்து வர அகிலேஷ் வாசலில் வந்து நின்ற கதிரை பார்த்து அப்படியே நின்றிருந்தான். மகளின் மனம் கதிருக்கு புரிந்துவிட அகில் முன் வந்து நின்றவர் அவனிடம் என்ன பேசவென்று தயங்க அகில் அவசரமாய் மாடிக்கு சென்று அவன் அறைக்குள் முடங்கியிருந்தான். பானுமதி மதுவை அணைத்து சமாதானம் செய்திருக்க கதிர்வேலன் மகளின் முன் வந்து அவளின் கைப்பிடித்திருந்தார். மது அவளின் மனதில் உள்ள அகில் மீதான காதலை பற்றி சொல்ல அவரோ கண்மூடி சில நிமிடங்கள் யோசித்தவர் பானுவை பார்க்க, தங்கம் குப்பையில கிடந்தது தங்கத்தோட தப்பில்லைங்க, தங்கத்தோட அருமை தெரியாதவங்க தப்பு. அகில் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா எனக்கு சந்தோஷம்தான் பானுமதி மகிழ்வாய் சொல்ல கதிர் சதீஷை அழைத்திருந்தார். அதற்குள் மது இரு கோப்பையில் காப்பியை கலந்து எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றிருந்தாள். அகில் அவன் அறையில் இருப்பதை உணர்ந்து அரைக்கதவை தட்ட திறந்தவன் மதுவை கண்டு ஹால் நோக்கி வந்திருந்தான். அறையின் உள்ளே அவன் பெட்டியை அவன் அடுக்கிக் கொண்டு இருந்தது கண்ணுக்கு தெரிய, ஆக என் மனசு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. என் வலிக்கு உன் அன்பும் அக்கறையும் நட்பும் துணை இருந்தது உண்மைதான். ஆனா இது தப்பு மது. என்னால கதிர் மாமா முகத்தை பார்க்கவே முடியல. சதீஷ் மாமா என்ன என்ன நினைப்பார்? உனக்கு நான் வேண்டாம் மது, புரிஞ்சுக்க ப்ளீஸ். அகில் சொல்ல, காஃபி குடிப்போமா மாமா? எனக்கும் உங்களோட பேசணும், அதுக்கு முன்னாடி காஃபி குடிப்போம். மது அவன் கையில் கோப்பையை கொடுக்க அகில் அதை வாங்கிக் கொள்ள இருவரும் சிட் அவுட் வந்து அமர்ந்து கொண்டு பெங்களூர் நகரை கண்ணில் நிறைத்தபடி காபி குடித்து முடித்திருந்தனர். முதல்ல நான் பேசிடுறேன் மாமா, அதுக்கப்புறம் உங்க மறுப்ப சொல்லுங்க. மது கூற அகில் அவளை சொல் என்பது போல பார்த்து வைத்தான். மது அவளின் காதலை பற்றி அவனிடம் விளக்கம் கொடுக்க அகில் அதிர்ந்து அமர்ந்திருந்தான். எனக்கு காதல், கல்யாணம் இதுலெல்லாம் ஆசை வர காரணமே நீங்க தான் மாமா. அது கனவா போனப்போ எத்தனை அழுதேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு மாமா. ப்ளீஸ் சரின்னு சொல்லுங்களேன். உங்களை என்னைக்கும் என் காதல் கஷ்டப்படுத்தாது. இது என் காதல் மேல சத்தியம். மது கூற அகிலேஸ்வரன் விதியை நொந்து கொண்டான். எனக்கு ரெண்டாந்தாரமா நீ வாக்கப்பட்டு வந்தா மயூரா வாழ்க்கை என்னாகும் யோசி. இந்த ஊரும் ஊர்வாயும் உன்னை நிம்மதியா வாழ விடுமா மது? எனக்கும் உன்னை பிடிக்கும் மது. காதலா இல்ல நட்பா. எனக்கு நல்ல தோழியா இருந்துடு மது, ப்ளீஸ். எதுக்கு மாமா இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? ஊரு ஆயிரம் சொல்லும், அதை கேட்டுட்டு நம்ம வாழ்க்கைய நாம அழிக்க முடியுமா? ரெண்டாம் தாரமா வாக்கப்பட்டு வர நானே தயங்கல, நீங்க ஏன் தயங்குறீங்க? எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முழு சம்மதம். என் விருப்பத்தை யாருமே எப்பவுமே கேட்க மாட்டீங்களா மது? அகில் அவளின் கண் பார்த்து கேட்க, சரி மாமா, என் மனசுல உள்ளதை நான் சொல்லிட்டேன். நீங்க ஒரே ஒரு முறை என் விருப்பத்தை யோசிங்க. நாளைக்கு இதே நேரம் கடைசியா நம்ம ஒரு முறை பேசலாம். அப்பவும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் விலகி நின்னுடுறேன். மது சொல்ல அகில் சரியென தலையாட்டி வைத்தான். கீழே கதிர்வேலன் அனைத்தையும் சதீஷ் காதுகளில் சேர்த்திருக்க ஆர்த்தி மதுமித்ரா அகிலுக்கு வேண்டாம் என மறுத்திருந்தாள். சதீஷ் ஆர்த்தியை முறைக்க அவளோ உறுதியாய் நின்றிருந்தாள். சதீஷ் அகிலை அழைக்க அகில் அலைபேசியை எடுத்தவன், சத்தியமா நான் மதுவை அந்த மாதிரி எண்ணத்துல பார்த்ததே இல்ல மாமா. தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் நம்ம மது வாழ்க்கையை அழிப்பேனா? அவ சின்ன பொண்ணு மாமா, கொஞ்சம் எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா. அகில் படபடவென பேச, நான் அங்க வர்ற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா? மாமா, ஆனா. அமைதியா உன் வேலையை பாரு. சதீஷ் குரலில் கொஞ்சம் கடுமையை ஏற்றியிருக்க அகில் சரியென கூறியிருந்தான். இரவு உணவுக்கு கீழே வராத அகிலேஷ் மீது அனைவரும் அதிருப்தியாக இருக்க பானுமதி பொறுமை இழந்து உணவு பாத்திரங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு மாடிக்கு வர சொல்லியிருந்தார். மது, மயூரா, கதிர், மணி என அனைவரும் உணவுகளை எடுத்து வைக்க பானுமதி அகிலை உண்ண அழைக்க அறை விட்டு வெளியே வந்தவன் அவர்கள் அனைவரும் மாடிக்கு வந்திருப்பதை பார்த்து கண்கலங்க நின்று விட்டான். உன்னை எனக்கு தெரியாதா அகில்? நான் தப்பா நினைப்பேன்னு நீயே முடிவு பண்ணிட்டதானே? நீ தப்பானவனா இருந்தா உன்னை இங்க தங்க வச்சே இருக்க மாட்டேனே. என் வீட்டு சாவிய உன்னை நம்பாமையா கொடுத்திருப்பேன். நீ என் குடும்பத்துக்கு என்னைக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும் அகில். இனி இப்படியெல்லாம் யோசிக்காத. கதிர்வேலன் சொல்ல இன்றும் அவரை அணைத்து கொண்டான் அகிலேஸ்வரன். தப்பு எங்களோடது அகில். நாங்க வரன் பேசின விஷயம் மதுவுக்கும் தெரியும்னு இன்னைக்கு மது சொல்ற வரைக்கும் எங்களுக்கே தெரியாதுப்பா. அவ மனசுல இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நேரடியா சதீஷ் கூட பேசி உன்கிட்ட பேச சொல்லியிருப்பேன். என் வசதிக்கு மீறி உங்க அப்பா கேட்டதை செய்தும் இருப்பேன் அகில். இன்னைக்கு இப்படித்தான் தெரியணும்னு இருந்திருக்கு. கதிர் கூற அகில் தலைகுனிந்து அமர்ந்திருந்தான். இந்த பேச்சை விட்டு வாங்க, நீயும் வா அகில் சாப்பிட. பானுமதி அழைக்க அகில் அப்படியே நிற்க, அகில் வான்னு சொன்னேன். பானுமதி அதட்டலாக அழைக்க வந்து அமர்ந்திருந்தான். எப்போதும் பேச்சும் சிரிப்பும் குறும்பும் கலாட்டாவுமாக இருக்கும் உணவு வேளை இன்று அமைதியாக செல்ல அனைவரும் உணவை முடித்துவிட்டு அவரவர் அறைக்கு சென்றிருந்தனர். இருநாள் கழித்துத்தான் வந்தான் சதீஷ். அவன் இல்லம் வந்ததும் செய்தது மதுவை பார்க்க வேண்டும் என சொன்னதுதான். மது மாலை இல்லம் வரவும் அவளை மட்டும் அழைத்து கொண்டு மாடிக்கு வந்திருந்தான். ஏன் மது, உன் மனசுல உள்ளதை என்கிட்ட கூட சொல்லல இல்ல? எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா உன்கிட்ட உதவி கேட்க பகிர தயங்கி இருக்கேனானா? இத நான் உன்கிட்ட எதிர்பார்க்கவே இல்ல மதுமா. அண்ணா, அகில் மாமாவை தவிர வேற யாரையும் என் வாழ்க்கை துணையா நினைக்க கூட முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சதே அவர் பிரச்சனை அப்போதான். அவர் உடஞ்ச அழவும் என்னால தாங்க முடியல. என் காதல் அவர் கல்யாணத்தோட முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நானே என் மனசை சரி செய்து இயல்பை ஏத்துக்கிட்டேன்னு என்ன நானே நம்ப வச்சிருந்தேன். ஆனா அது அப்படி இல்லைன்னு தெரியவும் இந்த 4 மாசமும் எனக்குள்ள போராட்டம். என் உணர்வுகளை கையாளவே எனக்கு நேரம் சரியா போயிடுச்சு. அதான் சொல்லல.
இப்ப அகில யார் சமாளிக்கிறது? ஆர்த்தியும் உன்னை வேண்டாம்னு தான் சொல்றா. என்னதான் ஆர்த்தி என் பொண்டாட்டியா இருந்தாலும் அகில் தான் என் வீக்னஸ். அது ஏன்னு தெரியாது மது. அவன் மாமான்னு முகம் சுருங்கினா எதையும் செய்து கொடுத்துருவேன். அதே போல எதுக்கும் வற்புறுத்தவும் மாட்டேன். சதீஷ் சொல்ல, உங்களை போய் எங்க அப்பாவும் அம்மாவும் நம்பிட்டு இருக்காங்க பாருங்க, பாவம்தான் மது கிண்டலாக சொல்ல, ஹலோ, என் அகில் என் பேச்சு கேட்பான், ஆனா அவனை வற்புறுத்தி எதையும் நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன் சதீஷ் சொல்ல மது தோள்களை குலுக்கிவிட்டு சென்றிருந்தாள். மாலை இல்லம் வந்தவன் சதீஷை கண்டதும் அவன் கைப்பிடித்து மன்னிப்பை கேட்க, நீ என்ன தப்பு பண்ணேன்னு இப்ப மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க? நீங்க என்னை சரி செய்ய இங்க கொண்டு வந்து விட்டீங்க, ஆனா அது வேற இடத்துல வந்து நிக்குது. உங்க பெயருக்கும் உங்க மேல கதிர்மாமா வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் என்னால களங்கம் தானே இப்போ. டேய், நீ ஏன் மது மனச கலைச்சிருந்தாதான் தப்பு. இது மதுவோட காதல், இதுல உன் மேல எந்த தப்பும் இல்லையே, அப்புறம் ஏன்? சதீஷ் பொறுமையாய் விளக்க, மது கிட்ட பேசுங்க மாமா, இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடுங்க. எனக்கு இன்னும் முதல் கல்யாண வாழ்க்கையிலிருந்து விடுதலை கூட கிடைக்கல, அதுக்குள்ள புது மாப்பிள்ளையா மாற சொல்றது நியாயமா? அகில் கேட்க, இன்னும் 40 நாள்ல வந்துடும் அகில், அதுக்கப்புறம் எப்படி வாழ்க்கை முழுக்க மொட்டை பயலா திரிய போறியா? சதீஷ் கேட்க மாமனின் கேள்வியில் அகில் தலைகுனிந்து கொண்டான். என்ன அகில், ஒரு முறை தப்பா போனா எல்லா முறையும் தப்பா போகுமா? ஏன் இந்த தயக்கம் உனக்கு? ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கத்தானே போற, அது என் தங்கையா இருக்கட்டுமே. உன்னை அவ நேசிக்கிறா அகில், கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்கடா. இதுக்கு மேல நான் உன்னை வற்புறுத்த மாட்டேன். யோசி, நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா. சதீஷ் சொல்லிவிட்டு கீழே சென்றிருந்தான். அத்தியாயம் 22. மதுவை முதல் முறை பார்த்தபோதே அவனுக்கு பிடிக்கும் தான். அதுவும் இவன் தவறி கிணற்றில் விழுந்து வைத்த அன்று அவன் கைப்பிடித்து மன்னிப்பு கேட்டு அழுத மதுவை அவனுக்கு மிகவும் பிடித்தது. யாரையும் அறியாது கூட காயப்படுத்தி விடக்கூடாது என முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளும் அவளின் பக்குவமும் அவனுக்கு பிடிக்கும். இதோ இப்போது கூட காதலை சுமந்து கொண்டுதானே அவனையும் சரி செய்து வைத்திருக்கிறாள். ஆனால் அவளின் வலிகளை சிறு அசைவில் கூட யாரிடமும் வெளிப்படுத்தவே இல்லையே. என்ன மாதிரி பெண் இவள் என்றுதான் தோன்றியது அவனுக்கு. இந்த பக்குவத்தையும் காதலையும் அனுபவிக்க தனக்கு தகுதியுள்ளதா என அகில் மனதிடம் கேட்டால் மனம் இல்லை என்றுதான் சொன்னது. இரண்டாம் திருமணம் என்னும் வார்த்தையே மனமுடைக்க அதை மதுவிற்கு கொடுக்க நினைப்பது சரியானதாக தோன்றவில்லை. சதீஷ் கேட்டது போல கடைசி வரை தனியாகவே தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போவதும் இல்லைதான். என்றாலும் மதுவை அந்த இடத்தில் பொருத்த மனம் வரவில்லை.
அகிலேஷ் மது மீது வைத்திருந்த அன்பும் அக்கறையும் அவனை கேள்வி கேட்டது. முதல் திருமணம் சில அந்தரங்க வலிகளை மனதுக்கு கொடுத்திருக்க, மீண்டும் திருமணம், தாம்பத்தியம், குழந்தை என்பதில் மனம் பெரிதாய் தயங்கி நிற்க, அந்த வலிகளை மது மீது சுமையாக்கக்கூடாது என அகில் பெரிதும் விலகி நின்றான். அதுபோக மது அவனின் இனிய தோழி. இப்போது அவளின் நட்பை முறித்து கொள்ள அகில் தயாராக இல்லை. அவளை நெருங்கவும் முடியாது, விலகவும் முடியாது. மனம் முரண்பட அகில் தவித்து போயிருந்தான். அன்று இரவு அகில் உண்ண அமர மதுவை காணவில்லை. அகில் கண்களால் தேடிவிட்டு நேரடியாக பானு அத்தையிடம் கேட்க, வீட்டில இருந்தா அவ படிப்புக்கு நிறைய கவன சிதறல் வரும்னு மது ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருந்தா. உனக்காக தான் வீட்டுக்கு வந்தா. இப்போ ஏன் போனான்னு எங்களுக்கு சொல்லல, உங்ககிட்டயும் சொல்லலையா? சதீஷ் கேட்க அகிலேஷ் பாதி உணவில் கையை கழுவி விட்டு எழுந்து சென்றிருந்தான். அறைக்கு வந்தவன் அலைபேசி எடுத்து அவளுக்கு அழைக்க, அழைப்பை ஏற்றுவிட்டு ஹலோ கூட சொல்லாது அவள் அமைதியாக இருக்க, ஏன் மது போன? எனக்காக வந்தேன்னு சதீஷ் மாமா சொல்றார், உண்மையா? அப்பவும் இப்பவும் உங்களுக்காக மட்டும்தான் வந்தேன். என்னோட ஒரே வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு எத்தனை சங்கடமா இருக்கும்னு எனக்கு தெரியும் மாமா. ஒருவேளை நம்ம தள்ளி இருந்தா ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுப்போம்னு தோணவும் கிளம்பி வந்துட்டேன். நீங்க யோசிங்க மாமா. நீங்க எந்த முடிவை எனக்கு கொடுத்தாலும் சந்தோஷம்தான் மாமா. மது சொல்லிவிட்டு வைக்க சதீஷ் அறைக்குள் நுழைந்தான். பாதி சாப்பாட்டை விட்டு எழுந்து வர என்ன பழக்கம் அகில் இது? மதுவுக்கு விருப்பம், உங்களுக்கு ஓகே, அவ அப்பா அம்மாக்கும் சம்மதம். என் அப்பாவும் அம்மாவும் என்ன ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண முன் வந்திருக்கிற மதுவை எப்படியும் ஏத்துப்பாங்க. ஆக என் விருப்பம் யாருக்கும் எப்பவும் முக்கியமே இல்லை தானே? எல்லாருக்கும் நல்லவனா இருக்கிற என்னையே ஏறி மிதிக்கிறீங்கல்ல? என்னால இந்த அழுத்தத்தை தாங்க முடியல மாமா, ப்ளீஸ். அகிலேஷ் கூற சதீஷ் எதுவும் பேசவே இல்லை. அடுத்த நாள் அதிகாலையில் அகிலிடம் எந்த விடைபெறுதலும் இல்லாமல் சதீஷ் கிளம்பி சென்றிருந்தான். அகில் அன்று காலை உணவுக்கு வரும்போதே கையில் பெட்டியுடன் கீழே வர பானுமதி அவனை சோர்வாய் பார்த்து வைத்தார். எனக்கு புரியுது அத்தை, உங்க எல்லார் மனசையும் நான் காயப்படுத்துறது. ஆனா என்னால முடியல அத்தை. மதுவை எனக்கு அந்த கடவுள் ஒரு வருஷம் முன்னாடி கொடுத்துருக்கலாம். இப்ப நான் மதுவை ஏத்துக்கிற தகுதியோட இல்ல அத்தை. மது சந்தோஷமா யாரோ ஒருத்தனுக்கு முதல் காதலா இருக்கட்டும், எனக்கு ரெண்டாம் தாரமா வர வேண்டாம். இதுல மயூரா வாழ்க்கையும் இருக்கு. என்னதான் நாகரிகம் வளர்ந்த ஊர்ல இருந்தாலும் மனுஷ மனசு சாக்கடை தான். அது நம்ம விமர்சனத்தோட பார்க்கும். அகில் சொல்லி முடிக்க, அகில், உங்க மாமாவுக்கும் எனக்கும் நீனா கொள்ள பிரியம். தங்கம் பா நீ. உன்னை நாங்க அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஊரு ஆயிரம் பேசும், அதுக்கு உன்னை தெரியுமா? நீ யாரோ பேச போறதையெல்லாம் விட்டு உன் மனசை மட்டும் கேளு. அதுக்கு சம்மதமா இருந்தா எங்க மருமகனா இரு, இல்லையா எங்க மகனா இருந்துடு. மதுக்கு நிதர்சனம் புரியும். அவ உன்னை தொந்தரவு செய்ய மாட்டா. நீ இங்கேயே இருக்கலாம். பானுமதி சொல்ல, இல்ல அத்த, இனி நான் இங்க இருக்கிறது சரியோ முறையோ இல்ல சொன்னவன் விடை பெற்று சாரதி அறைக்கு சென்றிருந்தான். நாட்கள் யாருக்காகவும் நிற்காதே. வேகமாக நாட்கள் நகர்ந்து விவாகரத்து நாளும் வந்தது. நர்மதா கலங்கிய முகத்துடன் பிரிவை ஏற்றிருக்க அகில் தெளிவாக அதை ஏற்றுக்கொண்டிருந்தான். கோர்ட் விட்டு வெளியே வந்த நர்மதா அகில் அருகில் வந்தாள். அகில், எனக்கு உங்களோட ஒரு முறை பேசணும், பேசலாமா? நர்மதா கேட்க அகில் அவளை யோசனையாக நெற்றி சுருக்கி பார்த்தவன் சரி என்று சொல்ல இருவரும் ஒரு காஃபி ஷாப் வந்து அமர்ந்திருந்தனர். அகில் அவனுக்கு விருப்பமானதை சொல்ல நர்மதா அதையே அவளுக்கும் கொடுக்க சொன்னாள். அகில் இதழில் ஏளனமான சிரிப்பை கொடுக்க நர்மதா அதை கண்டிருந்தாள். ஆரம்பத்துல செய்ய வேண்டியதெல்லாம் முடிவுல செய்துட்டு இருக்கேன்ல கேட்டுவிட்டு நர்மதா புன்னகைக்க, சொல்லு நர்மதா, என்ன பேசணும்? சாரி அகில், உங்களை நிறைய காயப்படுத்தியிருக்கேன். நமக்கு கல்யாணமே நடந்திருக்க கூடாது. அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத என்ன உங்க அப்பா பார்த்திருக்கவே கூடாது. நான் என் வீட்டில் ஒரே பொண்ணு. என் வீடு என் விருப்பம். சாதாரண குழந்தைங்களை போல இல்லை என்னோட வளர்ப்பும் வளர்ச்சியும். என் வீட்டில் எல்லாத்தையும் வாங்கிட முடியும் அகில். என் அம்மாவும் அப்பாவும் எனக்கு தேவையான ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. நான் அழுது அடம் பண்ணா எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். அவ்வளோதான் எனக்கு தெரியும். 10 வயசுல தனிமா அவ்வளோ வலிக்கும் எனக்கு. ஆனால் எனக்கு அப்பெல்லாம் துணையே டிவியும் கம்ப்யூட்டரும் தான். வயசு கூட கூட என் தனிமையை நான் ரசிக்க தொடங்கியிருந்தேன். என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வெளியே நிறைய வேலை. ஸோ என்னை நானே பார்த்துக்கிட்டேன். எனக்கு அப்பா பணம் கொடுப்பார். ஸோ எனக்கு தேவை உள்ளதை வாங்கி இஷ்டம் போல தான் இருப்பேன். நாங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு அதிகம் போனதில்லை. அதனால குடும்ப சூழல் எனக்கு பழக்கமே இல்லை. இந்த கிண்டல் கேலி எல்லாம் என்கிட்ட யாரும் பேசினது இல்லை. நாங்கள் போகாததால அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வர்றதில்லை. என்னை எதிர்பார்த்து வீட்டில் யாரும் காத்திருந்ததில்லை. நான் என்ன செய்தாலும் அதை யாரும் எந்த கேள்வியும் கேட்டதும் இல்லை. எனக்கு யாரோடவும் அட்ஜஸ்ட் செய்து பழக்கமே இல்லை. ஸோ என் வீடு எனக்கு வாங்கி கொடுத்த முதல் உறவு நீங்கள் தான்.
உங்க அப்பா 4 லட்சம் கேட்டார் ரொக்கமா. கோல்டு மெடலிஸ்ட் மருமகன்னு சொல்ல ஆசைப்பட்டு 5 லட்சம் தர சம்மதம் சொன்னார் எங்க அப்பா. மீதி எல்லாமே என் விருப்பம்தான் சொல்லிட்டார். எனக்கு தலகணம் ரொம்ப அதிகம். அதுவும் என் படிப்புலையும் வேலையிலையும், ஏன் என் முடிவுகள் கூட சரியா இருக்கும்னு ஒரு தலகணம். என்னை விட படிப்புல நீங்க மேல இருந்ததே எனக்கு உறுத்தல் தான். இருந்தும் உங்க அழகுக்காக தான் சம்மதம் சொன்னேன். நீங்களும் சம்மதம் சொல்லவும் நம்ம கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு நமக்கான பிரிவு. நான் கேட்டதையெல்லாம் உங்க அம்மாவும் நீங்களும் யோசிக்க, நீங்க கேட்டதையெல்லாம் நான் மறுக்க, இப்படி அப்பவே நிறைய முரண் நமக்குள்ள. உங்க அப்பா காசுக்காக எல்லாத்தையும் சரின்னு சொன்னப்ப என்னோட தலைக்கணம் உங்களை விலை கொடுத்து வாங்கின மிதப்ப கொடுத்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய இடத்துல உங்களையும் உங்க அன்பையும் உணர தொடங்கினது உண்மை. என்னை உங்களுக்காக மாத்திக்க தோணும், ஆனா என்னால முடிஞ்சதே இல்லை. தன்மையா இறங்கி வரேன்னா உங்க மறுப்பை பார்த்ததும் பிடிவாதமா என் விருப்பத்தை உங்களை செய்ய வச்சேன். எங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வாழ்ந்து பார்த்ததே இல்லை அகில்னா. எனக்கு அவங்க இருப்பும் இல்லாமையும் பாதிப்பை கொடுத்தது இல்லை. நான் என்னை பார்த்துப்பேன், என்னால முடியும். எந்த உணர்வு பகிரலுக்கும் எனக்கு ஆள் தேவையே இல்லை. ஏன்னா தனியாவே வளர்ந்த எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஸ்கூல், காலேஜ் எங்கேயும் எனக்கு நட்பு கூட்டம் இல்லை. இப்ப இருக்கிற நட்புகள் கூட ஷாப்பிங் போக தான். நான் குடும்பம், நட்பு, சொந்தம் இதையெல்லாம் உணர்ந்ததே இல்லை. அதுக்கு எனக்கு வாய்ப்பும் அமையல. குலதெய்வ கோவிலுக்கு போனப்ப நான் கர்ப்பமா இருந்தேன். நர்மதா சொல்ல அகில் அவளை அதிர்ச்சியுடன் பார்க்க, சாரி அகில் ப்ளீஸ், அப்ப என்கிட்ட இருந்து நீங்க ஒதுங்கி இருந்தது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஹார்மோன் வேலையா இல்ல என் மனசு உங்களை தேடிச்சான்னு தெரியல, நானே இறங்கி வந்தேன். குலதெய்வ கோவில் போய் அங்க ஏதோ பிரச்சனை. நம்ம ஊருக்கு வந்த அன்னைக்கு ராத்திரி கரு தங்காம போயிடுச்சு. அதான் நான் முதல் முறையா தனியா தடுமாறின நேரம். அதுக்கப்புறம்தான் கர்ப்பத்தடை மாத்திரை சாப்பிட தொடங்கினேன். ஏனோ என்னால அதை உன்கிட்ட சொல்லவே முடியல அகில். நீ என் புருஷன்தான், அந்த குழந்தைக்கு அப்பா தான், ஆனாலும் என்னால சொல்லவே முடியல. அதுக்கு பிறகான உன் இணக்கமான நடவடிக்கை எனக்கு அத்தனை ஆறுதலா இருந்துச்சு. எனக்காக நீ விட்டு கொடுக்க தொடங்கவும் எனக்குள்ள மறுபடியும் என் தலைக்கணம் தலை தூக்க தொடங்கிடுச்சு. உன்னை எனக்கான வேலைக்காரன் போலதான் பார்த்தேன். நிறைய உணர்வு சிக்கலும் உறவு சிக்கலும் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. என்ன மீறி நீ எதையும் செய்தா எனக்கு அத்தனை கோபம் வரும். அன்னைக்கு நீ மஞ்சு அக்காவை என்கிட்ட இருந்து காப்பாத்தி விட்டதும் அவங்க மேல உள்ள கோபம் எல்லாம் உன் மேல திரும்பிடுச்சு. உன்னை அடிச்சு நொறுக்கிடணும்னு சொல்ற அளவுக்கு கோபம். சரியா நீ குழந்தைய பத்தி பேசி உன் கோப முகத்தை காட்டவும் உன்னை அடக்கி வைக்கணும்னு எனக்குள்ள அப்படி ஒரு வெறி. அதில்தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி தாலியை தூக்கி போட்டேன்.
எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 21 மற்றும் 22 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.